கர்த்தருடைய நாமம் மாத்திரம் இந்த இடத்துல மகிமைப்படுவதாக. 103ஆம் சங்கீதம் 5ஆம் வாக்கியம் இவ்வாறாக சொல்கிறது: நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. என்ன சொல்கிறாருன்னா, நன்மையால் என் வாயை திருப்திப்படுத்துகிறாராம். நன்மையான காரியம், நன்மையான செயல், நன்மையான எல்லாமே நன்மையில் நடத்துறதுனால நன்மையால் என் வாயை திருப்தியாக்குறாராம். எல்லாம் ஆஹா எல்லாமே நல்லாவே நடக்குது அப்படின்னு நம்ம திருப்தியாக இருக்கோமா. அப்போ நன்மையால் நம்மளை திருப்தியாக்குறாரு. கழுகுக்கு சமமான வாழ வயசு. கழுகுடைய வயசு எத்தனைன்னு தெரியுமா? கழுகுடைய வயசு என்னன்னு பாருங்கள். கழுகுக்கு சமமான வயசு, அந்த வயசுக்கு நம்மளை வாழ வயசு போல மாற்றுவாராம். அப்போ நம்ம யாரை தான் சார்ந்து இருக்கணும்? எந்த ஒரு அச்சனத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, யார் என்னது பேசினாலும் சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் சார்ந்திருக்குது ஒழிய வேறு யாரையும் சார்ந்திருக்கல. அப்போ ஆண்டவராகிய கிறிஸ்துவை மாத்திரம் நம்புவோம். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.